Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளா 16 படங்கள் நடிச்சிருக்காப்புல. இதில் பார்ட் 1ல் 5 படங்களை பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் நம்ம பார்ட் 2வாக 6வது படத்துலேருந்து 10வது படம் வர நம்ம விஜயகாந்த் கூட நம்ம கோவை சரளா நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளா நடித்த 6வது படம் பார்த்தீங்கன்னா 1987ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 35வது வயசு சொல்வதெல்லாம் உண்மை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் ரேகா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளாவும் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் நேதாஜி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. அதுக்கடுத்து 7வது படத்தை பற்றி பார்த்தலாம். 7வது படம் 1987ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 35வது வயசில் நினைவே ஒரு சங்கீதம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக ராதா நடிச்சுக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளாவும் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து மருது அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை கே ரங்கராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சுக்காப்புலங்க. எட்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். எட்டாவது படம் 1987ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 35வது வயசில் உழவன் மகன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியை வந்து ராதிகா நடிச்சுக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேகாவும் நடிச்சுக்காப்புலங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புலங்க. சின்னத்துறை சிவா அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளாவும் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆர் அரவிந்த் ராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து மனோஜ் வந்து இசையமைச்சுக்காப்புலங்க. அடுத்து ஒன்பதாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஒன்பதாவது படம் 1988ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 36வது வயசில் தம்பி தங்க கம்பி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் கூட நம்ம லக்ஷ்மி நடிச்சுக்காப்புல, ரம்யா கிருஷ்ணன் நடிச்சுக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேகாவும் நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளாவும் சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து கங்கை அமரன் இசையமைச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து 10வது படத்தை பற்றி பார்த்தலாம். 10வது படம் 1989ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 37வது வயசில் பாட்டுக்கு ஒரு தலைவன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக சோபனா நடிச்சுக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளாவும் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து அருவி அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளா நடித்த 6லேருந்து 10வது படமாக பார்ட் 2 படங்களை பற்றி நம்ம பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ட் 3 படங்களை பார்த்துடலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட நம்ம கோவை சரளா 16 படங்கள் நடிச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம்ம சூப்பராக நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.